தமிழக்கா அசா. ஒரே கொஞ்சல். ஹாய் சிந்து வாங்க. Hi sis, good morning sis, good morning, welcome to my live. Oh my God, மணி 9 ஆயிடுச்சு. லதா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? அவங்க உங்களை சாப்பிட்டீங்களா கேட்டாங்க சுஜாமா. சிந்து சிஸ்டர் வந்திருக்காங்க. ஆமா சுஜாமா, அன்னைக்கு பார்த்தீங்க. சிந்து எஸ். எங்க கிட்டன் இறந்து, ஐயோ எப்படி சிந்து? ஷாக்கா? எங்க ஷாக்கா? இப்பதான் மணி 9ஆவது, 10 மணிக்கு எந்திரிச்சு வருவாங்க. இரு. நான் இனிதான் சாப்பிடணும் சொல்றாங்க சுஜா. சிந்து எப்படி இறந்துச்சு? சாப்பிடலன்னு சொல்லி அன்னைக்கு சா சிஸ்டர் லைவ்ல ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே. ஹாஸ்பிட்டல் கூட்டு போலையா நீங்க? Bacteria infection sis. கொஞ்சம் நல்ல டாக்டர்கிட்ட கொஞ்சம் பார்க்கணும் சிந்து. அப்பதான் அவங்க காஸ்ட்லியான மருந்து, அந்த கரெக்டான மருந்து கொடுத்தாதான் அதெல்லாம் சரியாகும். ஓகே சுஜா சிஸ்டர் சொல்றாங்க. லதா சிஸ்டர் 10 மணியா? ஆமா, இவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சி என்னடா பண்ண போறாங்க? நைட்டு சீக்கிரம் தூங்கலைல்ல, 12 மணிக்கு தான் தூங்கியிருப்பாங்க. ஸோ அப்புறம் எப்படி எந்திரிக்க முடியும்? எஸ் அமுல் பேபி ஹார்ட்டு. ஹார்ட் ரொம்ப பறக்குது. இந்த வரேன். டாக்டர்கிட்ட காமிச்சோம் சிஸ்டர். என்ன சொன்னாங்க? காப்பாற்ற முடியாது சொல்லிட்டாங்களா? வசா சுஜாமா ஹார்ட் கொடுக்குறான். லதா சிஸ்டர் சிரிக்கிறாங்க. ஏய் என்ன நீ மட்டும் வர? ஜெரி எங்க? ஆட்டோவை பார்த்து பயந்து ஓடி வந்துட்டியா? ஆட்டோ பார்த்து பயந்து ஓடி வந்து. ஐயோ ஆட்டோக்கு நடுவில் போயிடக்கூடாது. எம்மா வா, வாங்க, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. வந்துரு. வருதா பத்தியா? நீ சாப்பிட்டியா? சைலண்ட் தங்கமம்மா. ஏய் எதுக்குடா சுத்தியில எடுத்துட்டு வர? கண்ணுல என்னது?
ஷாமிலி, டாம், டாம், என்னடி பண்ற?
கண்ணுல நல்லா சரி ஆகிருச்சு சிஸ்.
ஏ டாம், டாம், இங்க வாடி.
திரும்ப கொஞ்ச நேரம் கம்முனு. திரும்ப மூச்சு திணறல், மூச்சு திணறலா?
ஓடியா, ஓடியா, ஓடியா.
எதுக்கு இதெல்லாம் உள்ள கொண்டு வராங்க இவ்வளோ பெரிய வண்டியை?
இன்னும் இல்லை சுஜாமா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. ஹெல்த்தியா சாப்பிடுங்கன்னு என்ன பணம் கொடுக்குறியா? மூச்சு திணறல் வந்துருச்சா? சரி விடுங்க, என்ன பண்ண முடியும். நான் கூட என் பஞ்சு மிட்டாய் அப்படிதான் இழந்தேன். ஆக்சுவலி உடம்பு சரியில்லாம டாக்டர்கிட்ட காமிச்சிருந்து சரி பண்ண முடியாம இறந்து போயிட்டா கூட ஓரளவுக்கு நம்ம அதுவும் கஷ்டம்தான். அதுவும் வந்து ரொம்ப நல்ல விஷயம் கிடையாது. பஞ்சு மிட்டாய் நைட்டு விளையாடிட்டு இருந்தது, காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது செத்து கிடந்தது. அதை நினைச்சா இப்போ எனக்கு மனசு ரொம்ப வலிக்கும், ரொம்ப சேட் ஆயிடுவேன் நான். 2 மந்த்ல இருந்து கொடுக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க, மேலே படிச்சுட்டு வந்துடுறேன். தண்ணீர் கேன் சொல்கிறான் வசா. நீ ஃபஸ்ட்டு ஹெல்த்தை ஹெல்த்தியாக சாப்பிடு சைலண்ட் பாய் சொல்கிறாங்க சுஜாமா. வசா முறைக்கிறான், சிரிக்கிறான். என்னது இது? ஒரு மாசத்துல கொடுக்கக்கூடாது, 2 மாசத்துல. அம்மா, நம்ம தாமு கொடுக்கறது 2 மந்த் ஃபுட்டு தானேம்மா?
கிட்டன் ஃபுட்டு.
அதான் நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கிட்டன் ஃபுட்டுன்னு கேட்கணும் சிந்து. அது வந்து என்ன பண்ணணும்னா சுடுதண்ணியில் போட்டுருணும் ஃபஸ்ட்டு அதுங்களுக்கு.
அடல்ட் ஃபுட்டு வேற, கிட்டன் ஃபுட்டு வேற.
அடல்ட் ஃபுட்டுனா பெரிய பூனை ஒரு வருஷத்துல இருந்து சாப்பிட்ற ஃபுட்டு அது. ஆக்சுவலி 5 மாசத்துக்கு மேலேயே கொடுக்கலாம்.
அதான் 6 மாசம் மேல.
6 மாசத்துக்கு மேலே கொடுக்கலாம்.
கிட்டன் கிட்டன்.
அடங்குடி, பேச உர்றி. அந்த ஃபுட்டில் வந்து நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறமா குட்டிக்கு கொடுங்க, சரியா? இப்போ டாமுக்கு நாங்கள் அப்படி தான் கொடுக்குறோம். ஏன்னா அதுக்கு வயிறு சரி இருக்க மாட்டேங்குது, சரியாக டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது. அது தாய்ப்பால் குடிச்சு வளரல, அது எப்படி படுத்து கிடக்கு பாரு. கிட்டிமா இங்கே பாரு,
தெரியல.
ஃப்ளாட்டாக படுத்து கிடக்கு, தலையை கீழே வச்சுட்டு.